பொறுமையா சொல்லி கொடுக்கணும். சொன்னதில்ல நீ ஆடிட்டு சும்மா காலை
இன்னும் ஐம்பது பேசிட்டுக்கலாம். பங்க நான் பேசுறதுன்னா கிரவுண்ட்லயே போய் உட்காந்து பேசிருக்கலாம் பங்க. இங்க வரதே தேவையில்ல பங்க ஆடுறதுக்கு. கிரவுண்ட்லயே போய் உட்காந்து பேசிட்டு போலாம். அல்ல அங்க என்ன ஆட்ட ஆரம்பிக்கல.
மெதுவாடே எனக்கு ஆடு.
பொறுமையா ஆடுறத எல்லாருமே.
ஏய் தாளத்து மெதுவா
இந்த தள்ளி பங்க, இவன் தள்ளி நின்னு அவன் சேகர் கடிக்கும்.
நீ ஆஃப் பண்ணிட்டியாங்க?
ஆ ஆ ஆரம்பிக்கலாம். ஆ தாததிந்த தத்தையா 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 போலாம். தாததிந்த தத்தையா தாததிந்த தத்தையா தாததிந்த தையா தாததிந்த தத்தையா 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 போலாம். தாததிந்த தத்தையா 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 போலாம். தாததிந்த யா தாததிந்த தத்தையா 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 போலாம். தாததிந்த தத்தையா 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 அடுத்து அடிச்சிட்டு போறோம். இந்த தத்தையா தாததிந்த தத்தையா தாததிந்த தையா தாததிந்த தத்தையா தாததிந்த தத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா. ஆமா, இங்க நீ செடி பண்ணல, அதனால தான்.
நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன்.
தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா.
சொல்லிட்டு அழைச்சிட்டு
அது அவள் தான்டா, ரெண்டு அடி முடிச்சோன்னு திரும்பிக்கிண்டா. தெத்தையா தாததிந்த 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 தெத்தையா. நடந்து போறத. தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த தெத்தையா தாததிந்த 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 தெத்தையா தாததிந்த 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 தெத்தையா தாததிந்த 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 தெத்தையா தாததிந்த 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 தெத்தையா. அப்படியே முடிஞ்சுக்கணுங்க. இப்போ போயிட்டு வந்துடுறோம். ஆ தாததிந்த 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 தெத்தையா. அப்படியே திரும்பி தாததிந்த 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 தித்தத்தையா. அவ்வளோதான், நாலு ஸ்டெப் தான் அது. இப்போ போய் முடிச்சோம்னா அப்புறமேட்டு
அப்புறம் என்ன மேல ரெண்டு
இல்லை, நான் மொத்தம் அஞ்சு, அஞ்சாவது ஸ்டெப்பு, அஞ்சாவது மூணு, ஸ்ட்ரைட்டில் மூணு, அவ்வளோதான். இதில் தான் அடிக்க ஆடுறோம்.
அப்புறம் மேல இந்த கையில
போங்க. தாத திந்துக்கு தாத திந்துக்கு லெஃப்ட் முடிச்சிட்டியா? மூணு இது ரைட்டில் மூணாவது ஸ்டெப், அவ்வளோதான். அப்படி தான் ஆடணும் எல்லாமே தான்.
வரும்போது ரெண்டு தானா? ரெண்டு முடிஞ்சதான் மூணா ரெண்டாவது வா, அப்படியே வைக்கணும். அதான் சரி.
ஆ, அது மூணாவது ஸ்டெப். சோத்தாங்கல் மூணாவது ஸ்டெப்பு. அடுத்து
ஒன்னு ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு.
நாலு, அஞ்சாவது ஸ்டெப்பு.
சோத்தங்க ஸ்டார்ட் பண்றோமா? அஞ்சு ஸ்டெப்பு மறுபடியும் கைக்கு.
அதெல்லாம் அஞ்சாவது ஸ்டெப்பு. அஞ்சாவது ஸ்டெப்பு மொத்தமாக கணக்கு பண்ணும்போது லெஃப்டில் ரெண்டு, ரைட்டில் மூணு.
அடுத்தது என்னது?
அப்படியே இது ஆடிட்டு இது ஒரு டைம் போயிட்டு வந்துட்டு அப்படியே சைடில் போடுறது. இது ஒரு டைம் போயிட்டு வந்துடலாம். சோத்தங்களாம்.
ம்.
தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் தத்தையா தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் சித்தத்தையா தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் தத்தையா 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 தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் கித்தத்தையா தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் ஐயா தாத திந்தக் தாத திந்தக் தாத திந்தக் தத்தையா தாத திந்தக் தாத திந்தக். இது வந்து ஒரு ஸ்டெப்பு நேரம் ஆடிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் சுற்றி சுற்றி ஆடுறது தான். தாத திந்த தாத திந்த தித்தத்தையா தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தத்தையா தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த தாத திந்த ஆ தாத திந்த தித்தையா தாத திந்த தாத திந்த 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 தாத தித்தையா தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த தாத திந்த தாத தித்தையா தாத திந்த திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தையா தாத திந்த திந்த ஆ நேரம் அடிக்காங்க தா தித்தையா தாத தித்தையா தாத தாத திந்த தாத திந்த தாத திந்த தித்தையா நேரம் முடிச்சோன்னா ரைட்ல தாத திந்த தித்தையா தாத திந்த தித்தையா இது அப்படியே இதே மாதிரி வேகமாடி முடிக்கிறது தான்.
இப்பதான் சுத்தணும்னு நினைக்கிறேன். ஐயா, ஐயா,
தா திந்த தத்தையா தாத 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 திந்த தத்தையான்னு இதை ஆடி முடிக்கணும் தான். நேரம் ஆடுறது தான்.
அவ்வளோதானே? அதை எப்படி தீர்ப்பு?
இது முடிஞ்சா அப்படியே தீர்ப்படலாம் தான். லைவ் காரர்.